அந்த கிரிக்கெட்டில் நடக்கும்போது கூட பாகிஸ்தானுக்கு ஒரு ஆதரவான ஒரு நிலைமையைத்தான் முஸ்லீம்கள் வந்து மேற்கொள்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது மேற்கொள்றதுக்கு நான் விட சொல்றதுக்கு முன்னாடி விளையாட்டை பற்றிய ஒரு பார்வையை நான் வந்து Islam த்தினுடைய பார்வையை உங்களுக்கு சொல்ல வந்துடுறேன். Islam த்தினுடைய பார்வை மட்டும் இல்லை, ஒவ்வொரு அறிவுஜீவிக்கும் அதுதான் பார்வையா இருக்கணும். விளையாட்டு என்பது ஒரு தேசபக்தியை அளப்பதற்கு ஒரு அளவுகோல் கிடையாது, விலை கிடையாது. விளையாட்டு என்பது இப்ப நான் வந்து ஒரு பிரிட்டிஷ் அணியுடைய விளையாட்டை கூட நான் ரசிக்கலாம். இந்திய அணியுடைய இங்கேயும் ஒழுங்கான ஆளா இல்லைன்னு சொன்னா பிரிட்டிஷாருடைய ஆட்டத்தை கூட நான் ரசிக்கக்கூடியவனா இருக்கலாம். இலங்கையுடைய அணிக்கு ரசிகனாக இருந்து கொண்டு அவன் இந்தியனாக இருக்கலாம். ஏன்னு கேட்டா இலங்கையில போய் இந்திய அணியை ஆடும் பொழுது இந்தியாவுக்கு ஆதரவாக அந்த ரசிகர்கள் கூச்சல் போடுற காட்சியெல்லாம் நம்ம TV யில பார்க்கிறோம். அவங்க வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து ஒரு தேசபக்தியுடைய அடையாளமா எடுத்துக்கிறது இல்லை. நம்ம நாட்டுல என்ன பண்ணிருக்கான்னு கேட்டா இந்திய டீம்னா இந்திய அதான் அதைத்தான் ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு உண்டாக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. விளையாட்டு என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சம். அவன் எதையும் ரசிக்கலாம். பொருள்கள்ல கூட அப்படி இருக்குதே. இந்திய இந்தியன் இருந்துகிட்டீங்க, நீ வந்து ஜப்பான் சட்டையை போட்டுட்டு இருக்கிற, கையில கட்டிக்கிற வாட்சி ஜப்பான் வாட்சி, போட்டுக்கிற சட்டை அமெரிக்கா சட்டை, செருப்பு வந்து வந்து இன்னொரு நாட்டில் தயாரிச்சதா இருக்குது. அப்ப அதுல எல்லாம் தேசபக்தின்னு சொல்ல முடியும். தேசபக்தின்னா தேசத்துக்கு துன்பம் வரும்போது, ஆபத்து வரும்பொழுது அதை காப்பதற்காக வேண்டி முன்னாடி நிக்கிறதுக்கு பேர் தான் தேசபக்தி. சும்மா வந்து விளையாட்டுல தேசபக்தி கிடையாது. விளையாட்டை அப்படி பார்க்க கூடாது. இது நீங்க நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அது முஸ்லீமா இருந்தாலும் இந்த இந்துவா இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் முஸ்லீம்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்காங்கிறாங்கல்ல, அது தவறு என்பதற்கு நீங்க இந்த சென்னையில இப்ப நடந்த இந்த கிரிக்கெட் போட்டியை நீங்க பார்க்கலாம். சென்னையில இவ்வளவு எதிர்ப்புக்கு மத்தியில் நடந்த அந்த கிரிக்கெட் போட்டியில பாகிஸ்தான் ஜெயிக்குது, இந்தியா வந்து தோத்துருது. இந்த முதல் ரவுண்ட்ல தோத்த உடனே பாகிஸ்தானுடைய ஜெயித்த வீரர்கள் அந்த ரவுண்ட்ல அந்த கிரவுண்ட்ல வந்து அப்படியே மட்டையை தூக்கி காட்டி அதை வந்து சுத்தி வர்றாங்க. ஆடியன்ஸ்ல எல்லா மக்களும் சேர்ந்து கைய கரகோஷம் எழுப்பி கையை உயர்த்தி என்ன செஞ்சாங்க, அதை ரசிச்சாங்க. ஜெயிச்சவனை பாராட்டணும். இதை இது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இது முஸ்லீம் எடுக்கல, முஸ்லீமும் கையை தூக்குனா, இந்துவும் தூக்குனா, கிறிஸ்தவனும் தூக்குனா, அந்த அந்த ஸ்டேடியத்தில் இருந்த அவ்வளவு பேரும் விரல் விட்டு எண்ணக்கூடிய ரெண்டு மூணு அந்த ஆடக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டாங்களா, அவங்க என்ன சும்மா உட்கார்ந்து இருந்திருக்கலாம். பாக்கி உள்ள எல்லாரும் கையை தூக்கி மகிழ்ச்சியை தான் தெரிவிச்சான். இது வந்து இந்தியா போய் அங்க ஜெயிச்சாலும் அங்கேயும் இப்படி வரணுங்கிற ஒரு விளையாட்டுல ஒருவன் வந்து ஒரு சதம் அடிக்கிறான்னு சொன்னா அந்த சதம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம்னா எவன் அடிச்சாலும் பாராட்டணும்.
எவன் அடிச்சாலும் பாராட்டணும்னு நான் சொல்றேன். ஒரு போர் அடிக்கிறான்னு சொன்னா அது ஒரு அந்த விளையாட்டுல ஒரு நல்ல ஒரு சிறப்பு அம்சம்னா அதை எல்லாரும் என்ன செய்யணும்? பாகிஸ்தான்காரன் அடிக்கும் போது அவன் கைதட்டி பாராட்டு தெரிவிக்கட்டும், இந்தியா அடிக்கும் போது அவன் பாராட்டு தெரிவிக்கட்டும், பாகிஸ்தான்காரனும் இப்படி அதை எடுத்துக்கொள்ளட்டும். விளையாட்டுல நல்லதை எடுத்துக்கிற வேண்டியதானுங்க. வெளிநாட்டு சினிமாவை பாக்குறீங்க, நல்ல காட்சினா விசில் அடிக்க மாட்டீங்களா? நம்ம தமிழ்நாட்டு ஆள் நடிக்கிற என்ன பாக்குறீங்க? அப்படி பார்க்க கூடாது. இதெல்லாம் வந்து இந்த பொழுதுபோக்கு இதுகள்ல எல்லாம் வந்து இப்படி என்ன இப்படியான பார்வை வரக்கூடாது. ஆனா இது நீங்க நல்லா கவனிங்க, சில நேரத்தில் அப்படி வரும், வரக்கூடாது நானும் ஒத்துக்கிடுவேன். அதாவது பாகிஸ்தான்காரங்க விளையாட விட மாட்டோம்னு ஒருத்தன் சொல்லும் போது ஏதாவது பண்ணணும்னு ஒரு வேற வேற ஒரு அந்த எந்த ஒரு இதுக்கு ஒரு ரியாக்ஷன் இருக்குல்ல, எந்த ஒரு ஆக்ஷனுக்கும் ஒரு ரியாக்ஷன் ஒன்று இருக்குது. பாகிஸ்தான்காரன் ஆட விட மாட்டேன், உள்ளே காலத்தை வைக்க மாட்டேங்கிறான்ல, வைக்க மாட்டேங்கிறீங்களா பாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செய்வேன், அவனுக்கு ஒரு விசில் அடிப்பேன். இது இவன் வந்து இது தேசபக்திக்கு இது அளவுகளை ஆக்கும் போது வீம்புக்கும் நாலு பேருக்கு பண்றான். இதையும் பண்ண தேவையில்லை, அந்த கிறுக்கும் பண்றான் அந்த கிறுக்கும் பண்ண வேண்டியது இல்லை, பொதுவா இருந்துட்டு போயிடலாம். அப்படி நாலு கிறுக்கணும் இங்கேயும் பண்றானுவன், அதை இல்லைன்னு சொல்லல. அது வந்து எல்லா தரப்புலையும் உள்ளது. எல்லாருக்கும் இந்த விளையாட்டை ஒரு அவ்வளவு ஒரு முக்கியமான ஒன்றா கருதுறதுனால ஏற்பட்டது. விளையாட்டுக்கும் தேசபக்தி சம்பந்தம் இல்லைன்னு விளங்கிட்டா ஒண்ணும் கிடையாது.
ஜாதி இந்துக்கள் முஸ்லீம்கள்ல இல்லை அப்படிங்கிறீங்க. ஆனா அங்கே ராவுத்தர் மரைக்காருக்கு கூட பொண்ணு கொடுக்குறாங்கிறீங்க. ஆனா அது நடைமுறையில வித்தியாசங்கள் இருக்கு. அகமண முறை அப்படி மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி சில இடத்துல கருத்துக்கள் வலுவா இருக்கு. இப்ப உதாரணமாக அதிராம்பட்டினத்துல கூட நடுத்தருல இருக்கவங்க மேல தெருவுக்கு பொண்ணு கொடுக்கறது இல்லை. இது ஒரு கருத்து வலுவா இருக்கு. இது நான் சொல்லல, இது பிரச்சாரத்தை யாரு அப்படின்னா இங்க பட்டுக்கோட்டையில பேசப்பட்டிருக்கு பொதுக்கூட்டத்துல ஒரு ஒரு இயக்கத்தால. அது ஒரு அது எங்களுக்கு தெரியாது, அவங்க கலப்பை தான் எங்களுக்கு தெரியுது.
நல்லா நல்லா அழுத்தமா சொல்லுங்க, அப்படி இருந்தா கூட திருந்திக்கிறாங்கல்ல.
கிளப்பப்பட்டிருக்க அது எந்த கூட்டம்னு உங்களுக்கு தெரியும், அவங்க கிளப்பியிருக்காங்க.
சரி சரி சரி.
அதே போல மதுக்கூர்ல ராவத்தர்களுக்கு மரைக்கார்களுக்குன்னு ரெண்டு பள்ளிவாசல் இருப்பதாக ஒரு பிரச்சாரம் இங்க வலுவாக்கப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன அப்படிங்கறத நீங்க சொல்லணும், இது ஏன் அப்படின்னு சொல்லி.
ஐயா அவர்கள் வந்து அதிராம்பட்டினத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு நடைமுறையை சாதி இல்லைன்னு சொன்னீங்க. சாதி இல்லைன்னு சொல்லிவிட்டு பார்த்தா உங்க அதிராம்பட்டினத்துல என்ன பண்றீங்கன்னா இந்த மேல தெருவா கீழே என்ன தெருவா சொன்னீங்க? நடுத்தருக்காரங்க மேல தெருக்காரங்களோட சம்பந்தம் வைக்க மாட்டாங்களா? ஏதோ ரெண்டு தெருவு ஐயா சொன்னார்கள். அதனால நடுத்தருவுக்காரங்க மேல தெருவோட சம்பந்தம் வைக்கிறது இல்லை, அது மாதிரி நடந்து கொள்றார்கள். அந்த வேறுபாடை வந்து அவங்க காட்டுறாங்க. பள்ளிவாசல் கூட ரெண்டு பள்ளிவாசல்கள் இருக்குது அப்படின்லாம் சொன்னாங்க. இந்த பள்ளிவாசல் விஷயத்துக்கு வந்துடுறேன். பள்ளிவாசல் ரெண்டு மூணு பள்ளிவாசல்கள்லாம் இருக்குது. அதில் மதுக்கூர் இல்லை, பல ஊர்களில் இருக்கு. மதுக்கூர் மாத்திரம் இல்லை, பல ஊர்களில் இருக்குது. அந்த பள்ளிவாசல்கள் எல்லாம் இந்த வழிபாட்டு முறை சம்பந்தமான வேறுபாடே தவிர, அதாவது உதாரணமா அந்த தொழுகையில ஓதும் பொழுது ஆமீன் என்று ஒரு சாரார் சத்தம் போட்டு சொல்லுவாங்க. அப்படி சொல்லணும்னு அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னொரு சாரார் சத்தம் போட்டு சொல்ல மாட்டாங்க. சத்தம் போட்டு சொல்லணும்னு நினைக்கிறவங்க அந்த பள்ளிவாசலுக்கு போயிருவாங்க. சத்தம் போடாம சொல்லணுங்கிறவங்க வாய்க்குள்ள சொல்லணுங்கிறவங்க இந்த பள்ளிவாசலுக்கு போவாங்க. இது வந்து ஜாதி வேற்றுமை கிடையாது, வழிபாட்டு முறையில் அவர்கள் புரிந்து கொண்டதனால் ஏற்பட்ட ஒரு வேற்றுமை. அதனால இவர் அங்க போகக்கூடாது அவர் இங்க போகக்கூடாதுன்னு கிடையாது.
அந்த இமாமா இருக்கக்கூடியவர் வந்து சத்தம் போட்டு அதை நடத்துவாரு. இதுல அமைதியாக நடத்துவார்கள். அமைதியாக வழிபாட்டை வச்சுக்கிறோமே, சத்தம் போட்டு வச்சுக்கிறோமே அப்படிங்கிறதுனால வந்ததே தவிர இது வந்து இவர் ராவுத்தருக்கு இப்படி மரைக்காருக்கு இப்படின்னு வந்தது இல்லை. ஒரு சாதி அடிப்படையில் வந்தது கிடையாது. அதுல வந்து இவருக்கு பிறந்தவர் அதுல இருப்பார், அவருக்கு பிறந்தவர் இதுல இருப்பார், அப்படி உண்டு. அதாவது சத்தம் போட்டு படிக்கணும்னு சொல்லக்கூடியவருடைய மகன் அதுல இருப்பார், அவருடைய மகன் இதுல இருப்பாரு. பிறப்புல வர்றது இல்லை இது. இதை நீங்க விளங்கிக்கிறேன். பள்ளிவாசலுக்கு நான் ஒத்துக்கிடுவேன். அது வழிபாட்டு முறைக்காக வேண்டி ரெண்டு மூணு நாலு வழிபாட்டு முறைகள்லாம் உண்டாக்கி இருக்கிறாங்க. அதுல வந்து நாலு வகையான பள்ளிவாசல்கள் சில ஊர்கள்ல இருக்குது. ஆனா இந்த சம்பந்தம் பண்றதுல இருக்குன்னு அவங்க சொன்னாங்களே, அது உண்மையா இருந்தால் பயங்கர டேஞ்சர். அப்படி இருக்குமானால் அதிராம்பட்டினத்து ஆளுங்க மாதிரி Islam த்துக்கு எதிரான ஆளுங்க யாரும் கிடையாது. அப்படி உண்டா? உண்டு தானே? உண்டுன்னா அதை மாத்தணும். Islam த்தினுடைய இப்படி, அதாவது இதை வந்து Islam த்தினுடைய தனிச்சிறப்பே சாதி இல்லைங்கிறது. அப்ப சாதி இல்லை, அந்த வேற்றுமை இல்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த தெருவில் எடுக்க மாட்டேன், அந்த தெருவு பண்ண இந்த தெருவில் எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்வதாக இருந்தால், அப்படி ஒரு பழக்கம் இருக்குமே ஆனால் அதை இந்த நிமிஷத்தோட குழி தோண்டி புதைக்கணும். இல்லைன்னா நீங்க Islam த்துக்கு ஒரு தவறான ஒரு கருத்து, அவர் Islam த்தினுடைய கருத்தை தான் அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க. அவங்க நிலையிலிருந்து இந்த Quran ஐ படிச்சு பார்த்த Islam த்தை விளங்கிடுவாங்க. இந்த சகோதரர்கள் வந்திருக்கிறவங்க எல்லாம் உங்களை பார்த்து தான் படிப்பாங்க. Islam த்தை தெரிஞ்சுக்கிறாங்க, உங்களை வந்து பார்ப்பாங்க, நீங்க பண்றது Islam விளங்கிடுவாங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய எந்த இந்த வேற்றுமையை, குலப்பெருமையை, மொழி பெருமையை, சாதி பெருமையெல்லாம் நபிகள் நாயகம் காலில் போட்டு மிதிச்சாங்களோ அந்த பெருமையை வந்து நீங்க திரும்ப உயிர்ப்பித்தீர்களே ஆனால் Islam த்தினுடைய முதல் எதிரிகள் நீங்கள் தான், சந்தேகமே கிடையாது. ஓப்பன் அந்த அதிராம்பட்டினத்து ஆள்களுக்கு நேரடியாகவே நான் எச்சரிக்கையாக சொல்றேன். அதை நீங்க அடுத்து ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அப்படி இல்லைன்னு இதே பகுதியில மாத்தி காட்டி நீங்க கையை தூக்கணும். அதான் அதுக்குள்ளது. இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம் கூடிய சீக்கிரத்துல. அதே மாதிரி ஐயா அவர்கள் அதே மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு வரணும், அல்லாஹ் வந்து அதுக்கு துணை செய்யணும். அதே மாதிரி அந்த கேள்வியை ஐயா கேட்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும், நான் அதை உடைச்சு காட்டிட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லணும், செஞ்சு காட்டணும். அதை வந்து நான் உங்கள்கிட்ட கோரிக்கையா வச்சுக்கிறேன். இது எனக்கு தெரிஞ்சு ஒரு புது செய்திங்க, எங்கேயும் இல்லை. நீங்க அதிராம்பட்டினத்துல ஐயா பார்த்து உன்னிப்பா கவனிச்சிருக்கிறீங்க. எங்க கவனத்தை எந்த எங்க ஊர்ல கிடையாது, வேற எந்த ஊர்லயும் கிடையாது. அதிராம்பட்டினத்துல இருக்குங்கன்னா பெரிய வருத்தப்படக்கூடிய செய்தி இது. நீங்க வந்து மாத்திக்கிறீங்க இருக்குமானால்.
சார், Islam ல வந்து இந்த தலாக்குன்னு சொல்றாங்களா சார்? இப்ப நாங்க விவாகரத்து பண்ணா பஞ்சாயத்துல இருந்து கோர்ட் வருது மூணு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகுது. நீங்க எவ்வளவு சீக்கிரம் தலாக்குன்னு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சொல்லி பிரிஞ்சிடறாங்க. அதே நேரத்துல ஒரு குழந்தைக்கோ இல்ல அவங்களுடைய பிற்காலத்துக்கோ அது வந்து எங்களுக்கு வந்து விடோ சர்டிபிகேட்டோ அல்லது டைவர்ஸ் சர்டிபிகேட்டோ கவர்மெண்ட்ல கேக்குறாங்கன்னு வச்சுங்க, நாங்க போய் எடுத்து வந்துடலாம். நீங்க எல்லாம் எப்படி சார் அதை எப்படி அதை ஏத்துக்கிறாங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதான் கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அப்ப தலாக்குங்கிற அந்த விவாகரத்து சட்டம் இருக்குல்ல, அந்த விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் இந்த நாட்டில் வித்தியாசம் இருக்குது. என்ன வித்தியாசம்? முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய விவாகத்தை அவர்களே ரத்து செய்து கொள்ளலாம், அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு அரசியல் சாசனத்திலேயே.
சரிய சட்டம்ங்கிற பெயர்ல முஸ்லீம் அல்லாத வேற எந்த சமுதாயமா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்களாக தலாக்கு செய்ய முடியாது, விவாகரத்து செய்ய முடியாது. நீதிமன்றத்தை அணுகணும், தக்க காரணம் சொல்லணும், சில வருடங்கள் காத்திருக்கணும், வழக்குகள் நடக்கும், நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு அனுமதித்தால் தான் விவாகத்தை ரத்து செய்ய முடியும். இப்படியான பாரபட்சம் இருக்குது. முதல்ல இதுல இது கூட ஒரு கொடுமை மாதிரி கூட சிலருக்கு தோன்றுது. ஏன்னா அது அவங்க அந்த கோணத்துல இந்த கேள்வி கேட்கல, இருந்தாலும் கேட்காட்டாலும் சுட்டி காட்டணும்னு அதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். இதுல இந்த தலாக் விஷயத்தை கொஞ்சம் உன்னிப்பா கவனிங்க. Islam த்துல வந்து பெண்களுக்கு உரிமையே இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க இந்த தலாக்கு தான் ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த குடும்ப கட்டுப்பாட்டுல எப்படி தவறாக இந்த உலகமே புரிஞ்சிருக்குதோ அதே மாதிரி தான் இந்த தலாக் விஷயத்திலையும் தவறாக புரிந்து கொண்டு அதை வந்து ஏதோ ஒரு சிறப்பான ஒரு சட்டத்தை வந்து ஒரு கொடூரமான சட்டமாக சித்தரிக்கிறாங்க. அதனால கொஞ்சம் விவரமாவே இந்த தலாக்கை நான் சொல்லிவிடுறேன். அதாவது தலாக்குங்கிறது ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி Islam த்துல பெண்களுக்கும் உண்டு. நல்லா விளங்கிக்கிறங்க. Islam என்ன சொல்லுதுன்னு முதல்ல புரிஞ்சுக்கிறங்க, எது சரிங்கிறது ரெண்டாவது புரிஞ்சுக்கிறோம். முதல் Islam என்ன சொல்லுது? ஒரு கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, என்ன காரணத்தினாலே பிடிக்கல, பிடிக்காம